சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. விடுதி. மன்னன் ஒருவன் ஒரு ஜென் குருவை தன் அரண்மனைக்கு வந்து தன்னுடன் தங்கும்படி அழைத்தான். அதற்கு சம்மதித்த குரு மறுநாள் அரசனை சந்தித்தார். சில நாட்கள் உன் விடுதியில் தங்கி போக வந்துள்ளேன் என்றார் அவர். மன்னனுக்கோ அதிர்ச்சி. அவன் குருவிடம் வருத்தத்துடன் கேட்டான், குருவே, இது என் அரண்மனை, இதை விடுதி என்று சொல்கிறீர்களே? குரு கேட்டார், மன்னா, உனக்கு முன்னால் இந்த அரண்மனையில் யார் இருந்தார்கள்? மன்னன் சொன்னார், தன் தந்தையார் என்று. அதற்கு முன் யார் இருந்தார்கள் என்று குரு கேட்டார். அரசனும் தன் பாட்டனார் என்றான். குரு, உன் தந்தை உன் பாட்டனார் எல்லாம் இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்டார். மன்னனும் அவர்கள் இறந்து மேலோகம் சென்று விட்டார்கள் என்று சொன்னான். அதன் பின் குரு கேட்டார், உனக்கு பிறகு இந்த அரண்மனையில் யார் இருப்பார்கள்? அரசன் சொன்னார், என் மகன், அதன் பின் என் பேரன். அதற்கு குரு கூறினார், ஆக உன் பாட்டனார் சில காலம் இருந்தார், பிறகு போய்விட்டார். அதன் பின் உன் தந்தை இருந்தார், பிறகு போய்விட்டார். இப்பொழுது நீ இருக்கிறாய். நீயும் ஒரு நாள் மேலுலகம் போய்விடுவாய். உனக்கு பின் உன் மகன் இங்கு வசிப்பான். அவன் போன பின் உன் பேரன் தங்கியிருப்பான். யாரும் இங்கே நிரந்தரமாக இருக்கப் போவது இல்லை. இப்படி ஒவ்வொருவரும் சில காலம் மட்டும் தங்கி போகும் இடத்தை விடுதி என்று சொன்னதில் என்ன தவறு என்று கேட்டார்.